வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும், மாநிலங்களவை உறுப்பினர் K R N Rajeshkumar M P அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி ஐ ஏ எஸ் அவர்களும் கலந்து கொண்டு பார்வையிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நாமக்கல் மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களை சந்தித்து மாநகராட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்தும், குடிநீர், தெருவிளக்கு, சாலை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் கலந்தாய்வு நடத்தினார். வடகொரியாவில் வெளிநாட்டு திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்களை பார்த்தவர்களுக்கு மரண தண்டனை. வடகொரியாவிலிருந்து தப்பி வந்த முன்னூறு பேரிடம் நேர்காணல்கள் நடத்தி தயாரிக்கப்பட்ட அறிக்கையில் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் தகவல். கர்நாடகாவில் விநாயகர் சிலை ஊர்வலத்திற்குள் லாரி புகுந்து எட்டு பேர் உயிரிழப்பு. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவிப்பு. வன்முறை போராட்டங்களால் பாதிக்கப்பட்ட நேபாள தலைநகர் காத்மண்டுவில் இயல்பு வாழ்க்கை திரும்பியது. இடைக்கால பிரதமராக முன்னாள் நீதிபதி சுசீலா கார்கி நேற்று பதவியேற்றதை தொடர்ந்து நிலைமை சீராகிறது. தினசரி ஒரு ஜிபி டேட்டா ரீசார்ஜ் திட்டத்தை நிறுத்திய ஜியோ மற்றும் ஏர்டெல் நிறுவனங்களின் முடிவில் தலையிட டிஆர்ஏஐ மறுப்பு என தகவல். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் இரு நிறுவனங்களும் எந்த தவறும் செய்யவில்லை என்ற முடிவுக்கு வந்துள்ளது டிஆர்ஏஐ. உலகக்கோப்பையில் பெண்களுக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கி சுடுதலில் தங்கம் வென்றார் இந்திய வீராங்கனை இஷா சிங். சீன வீராங்கனையை பூஜ்ஜியம் புள்ளி ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். மிசோரமில் ரூபாய் ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். மிசோரம் தலைநகர் ஜஸ்வாலை இந்திய ரயில்வே நெட்வொர்க்குடன் இணைக்கும் ரூபாய் எட்டாயிரத்தி எழுபது கோடி மதிப்பிலான பைராபி சாய்ராங் புதிய ரயில் பாதையையும் திறந்து வைத்தார். மோசமான வானிலை காரணமாக லெங்புய் விமான நிலையத்திலிருந்து பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். சதுரங்க வேட்டை திரைப்படம் பாணியில் இரிடியம் தொழிலில் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும் என கூறி பெரியநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த நடராஜனிடமிருந்து ரூபாய் ஐந்து லட்சம் மோசடி செய்ததாக மும்பையைச் சேர்ந்த ஞானசேகரன் கைது.
உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் கிரெம்லின் மாளிகை நேற்று அறிவிப்பு. அமைதி பேச்சுவார்த்தை உடனடியாக பலன் தரும் என எதிர்பார்க்க முடியாது என ரஷ்யா தெரிவிப்பு. உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த அதிபர் ட்ரம்ப் இரு நாடுகளின் தலைவர்களையும் தனித்தனியே சந்தித்து பேசினார். ஆனால் பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படவில்லை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.